الله الرحمن الرحيم. الحمد لله وحده، والصلاة والسلام على من لا نبي بعده. أما بعد، فيقول سبحانه وتعالى: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وسارعوا إلى مغفرة من ربكم. صدق الله العظيم. وقال النبي صلى الله عليه وسلم: كلكم راع وكلكم مسؤولون عن رعيته، أو كما قال عليه الصلاة والسلام. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையால் அருளால் ரஜபுடைய மாதம் நிறைவு அடைந்து ஷஅபானுடைய மாதத்தினுடைய முதல் வாரத்தில் நாம் இருக்கின்றோம். இந்த ஷஅபானும் கடந்து போகும், ரமதானை அடைவோம். அல்லாஹ் அந்த நல்ல பாக்கியத்தை நமக்கு தரட்டுமாக. கனவான்களே, ரஜபுடைய மாதத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரதானமாக செய்த துஆவை பற்றி எங்களுக்கு எடுத்துச் சொல்லப்பட்டு அந்த துஆக்களை அல்லாஹ்வுடைய கிருபையால் ஒவ்வொரு தொழுகையிலும் எங்களுக்கு நினைவூட்டப்படுகிறது. தொழுகைக்கு பிறகு கேட்கக்கூடிய துஆக்களில் இந்த துஆவையும் சேர்த்து கேட்கிறோம். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபி ரஜப வ ஷஅபான் வ பல்லிக்னா ரமதான். அல்லாஹ் எங்களுக்கு ரஜபுடைய மாதத்திலும் ஷஅபானுடைய மாதத்திலும் பரக்கத்துகளை அபிவிருத்திகளை தந்து ரமதானுடைய மாதத்தை அடையச் செய்வாயாக என்ற பிரார்த்தனைகளை நாவினால் சொல்லிக்கொண்டே போகிறோம். ஆனால் இது வெறும் நாவினால் மட்டும் கடந்து விடக்கூடிய ஒரு வாசகம் அல்ல. இந்த கோரலில், இந்த துஆவில், இந்த பிரார்த்தனையில் நம்மளை சற்று நிதானிக்க தூண்டக்கூடிய ஒரு வாசகம். ரஜபு முடிந்து விட்டது, ஷஅபான் வந்திருக்கிறது. ஷஅபானுடைய மாதத்தில் ஏறத்தாழ 5 நாட்களை கடந்து இருக்கின்றோம். இந்த ஷஅபான் மாதத்தை பற்றி அறிஞர்கள் மிக அற்புதமான ஒரு வாசகத்தில் சொல்லி முடிப்பார்கள். ரஜபு மாதம் விதைக்கும் மாதம், ரஜபு மாதம் விதைக்கும் மாதம், ஷஅபானுடைய மாதம் முளைக்கும் மாதம், ரமதானுடைய மாதம் அறுவடை செய்யும் மாதம் என்று சொல்லுவார். விதைத்திருக்கிறோம், என்ன விதைத்தோம் என்பதை நாம் ஒவ்வொருவரும் சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். ஈமானை பற்றி, அமலை பற்றி, தக்வாவை பற்றி, அல்லாஹ்வுடைய அச்சத்தை பற்றி ஒரு சமூக சிந்தனைகள் எனது உள்ளத்துக்குள் விதைத்திருக்கிறேனா என்பதை சுய பரிசோதனை செய்ய வேண்டும். இப்பொழுது எதை விதைத்திருக்கிறோமோ அது முளைக்கக்கூடிய மாதம்.
இந்த ஷஅபானுடைய மாதம் முளைக்கக்கூடிய நேரத்திலே மிக கண்ணும் கருத்துமாக இருக்கணும். விவசாயிகளுக்கு தெரியும், விவசாயம் செய்பவர்கள் அதை விதைக்கக்கூடிய நேரத்திலையும் முளைத்து வரக்கூடிய தருணத்திலையும் மிக்க கருத்தோடு கண்காணிப்போடு தனது விவசாயத்தை அவர்கள் கண்காணிப்பார்கள். நாமும் நம்முடைய விவசாயத்தை ஈமானை கொண்டு, அமலை கொண்டு, தக்குவாவை கொண்டு, தௌபாவை கொண்டு கண்ணும் கருத்துமாக நம்முடைய இந்த நாட்களை கடத்தி செல்ல வேண்டிய தருணத்தில் இருக்கிறோம் அருமையானவர்களே. எனவே இந்த ஷஅபானுடைய மாதத்தை அடைந்து விட்டோம். நாம் நம்முடைய அமல்களை தூய்மைப்படுத்த, நம்முடைய தௌபாவை செம்மைப்படுத்த, நம்முடைய வணக்க வழிபாடுகள் மீது அதாதியான அலாதியான ஒரு இன்பத்தையும் ஆர்வத்தையும் துடிப்பையும் உண்டாக்கிக் கொள்வதற்கு முயல வேண்டும், சபதம் எடுக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய இந்த கோரிக்கை. அருமையானவர்களே, எவ்வளவு முடியுமோ அதை தாண்டியும் கூட இந்த ஷஅபானுடைய மாதத்தில் இபாதத்துகளை அதிகப்படுத்துங்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்த ஒரு ஹதீஸை நான் சொல்லுவேன். பெருமானார் சொன்னார்கள், துர்ஃபஉல் அஅமால், இந்த மாதத்திலே உங்களுடைய வணக்க வழிபாடுகள் எல்லாம் அல்லாஹ்வுக்கு சன்னிதானத்துக்கு முன்னால் உயர்த்தப்படுகிறது. நீங்கள் என்ன மனோநிலையில் வாழ்றீங்க, உங்களுடைய மன ஓட்டங்கள் என்ன, உங்களுடைய செயல்பாடுகள் என்ன, உங்களுடைய சம்பாத்தியங்கள், உங்களுடைய சம்பாத்தியத்தின் மூலம் வரக்கூடிய செலவீனங்கள், அனைத்து செயல்பாடுகளும் வானலோகத்துக்கு அல்லாஹ்வுக்கு முன்னால் உயர்த்தப்படுகிறது இந்த மாதத்தில் சொல்லிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடுத்து ஒரு வாசகத்தை சொன்னார்கள். அல்லாஹ் அக்பர். 1400 ஆண்டுகளுக்கு முன்னால் பெருமானார் சொன்னது இன்றைக்கு எவ்வளவு நிதர்சனமாக இருக்கிறது என்பதை நான் எனக்கும் உங்களுக்கு மத்தியிலே சுய பரிசோதனை செய்ய நான் வேண்டிக் கொள்வேன். பெருமானார் சொன்னார்கள், வன்னாசு யக்ஃபுலூன், வன்னாசு யக்ஃபுலூன், மக்கள் எல்லாம் இந்த மாதத்துடைய மேன்மைகள் மகத்துவங்கள் சம்பந்தமாக பொடுபோக்காக அலட்சியத்தோடு வாழ்ந்து வருகிறார்கள் என்பது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன வாசகம். அருமையானவர்களே, பெருமானாருடைய காலம் எவ்வளவு பொற்காலம், பெருமானாரோடு சூழ்ந்து இருக்கக்கூடிய காலம் எவ்வளவு அற்புதமான காலம், எவ்வளவு இஸ்லாத்தினுடைய செழிப்புகள் தலை தூங்கி இருந்தக்கூடிய அந்த காலத்திலேயே பெருமானார் என்ன சொல்லுகிறார்கள்? இந்த ஷஅபானுடைய மாதத்தில் மக்களுக்கு மத்தியிலே ஒரு பொடுபோக்கு இருக்கிறது, ஒரு அலட்சிய போக்கு இருக்கிறது, கவனமின்மை இருக்கிறது என்பதை பெருமானார் அன்றைக்கு சொன்னதை இன்றைக்கு நமக்கு மத்தியிலே பார்த்து வரும் அருமையானவர்களே, ஏனைய மாதங்களை போன்று சராசரியாக கடந்து செல்லக்கூடிய மாதம் அல்ல இந்த முஸ்லிம்களுக்கு. இந்த மாதத்தில் நாம் நம்மை நாமே ஒரு பக்குவ நிலைக்கு கொண்டு வர வேண்டும். அருமையானவர்களே, இந்த மாதத்தில் நாங்கள் எந்த அளவுக்கு பக்குவத்தை கொண்டு வருவோமோ அதை வைத்துத்தான் ரமதானில் நாங்கள் சரியாக வணக்கங்களை ஆற்ற முடியும். உதாரணமாக நான் சொல்வேன், இந்த மாதத்திலே பொய் பேசுவதையும் புறம் பேசுவதையும் அவதூறு சொல்வதையும் கோள்கள் சொல்வதையும் தீய வாசகங்களை பேசுவதையும் தீய பார்வைகளை பார்ப்பதிலே எங்களுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்குமோ அதே நிலைதான் ரமதானில் நீடிக்கும். எனவே நல்லோர்கள் சொல்வார்கள், இந்த ஷஅபானுடைய மாதத்திலேயே பாவங்களை குறைத்து முற்படுங்கள், பாவங்களை குறைத்து பயணியுங்கள். அருமையானவர்களே, எவ்வளவு முடியுமோ அவ்வளவு இன்ன பிற மார்க்கம் சொன்ன நஃபிலான உபரியான வணக்கங்களை கூட ஆர்வத்தோடு துடிப்போடு அதிகம் அதிகம் செய்ய முற்படுங்கள் இந்த ஷஅபானுடைய மாதத்தில். அதை வைத்து தான் ரமதானிலே நாங்கள் களம் காண முடியும். அருமையான உதாரணமாக நான் சொல்லுவேன், இந்த ரமதான் மாதம் வருவதற்கு முன்பதாக இந்த ஷஅபானிலே அதிகமாக தொழுது பழகுங்கள். ஒவ்வொரு பள்ளிவாசலும் 5 நேர தொழுகை கடமையான தொழுகை நடக்கிறது, அது ஃபர்து தொழுகை நடக்கிறது, அது 10 நிமிடத்துக்குள் முடிந்துவிடும். அதற்கு பிறகு இருக்கக்கூடிய நம்முடைய சுன்னத்தான நஃபிலான தொழுகைகளை சற்று கூட்டி நின்று நின்று தொழுது பழகுங்க. அப்படி தொழுது பழகினால்தான் ரமதானுடைய மாதத்தில் தராவிஹ் தொழுகையில் லைப்பு ஏற்படும். ரமதானுடைய மாதத்தில் தராவிஹ் தொழுகையில் எனக்கு அலாதியான இன்பம் ஏற்படும். இல்லை என்று சொன்னால் முதல் நாள் தராவிகிலிருந்து ஆரம்பித்து 20 நாள் வரையிலும் எனக்கு தராவிஹி கசப்பாக சுமையாக ஆகிவிடும். அல்லாஹ் அந்த நிலையை விட்டு பாதுகாக்க. அருமையான அதுக்குத்தான் பயிற்சி. அந்த நிலை அடைவதற்கு முன்பதாக இங்கிருந்தே பயிற்சி எடுத்து போங்க. ஒரு ஓட்டப்பந்தயத்தில் போட போகிறான், ஒரு கிரிக்கெட் விளையாட்டு வீரர் விளையாட்டுக்கு போக போகிறான், ஒரு வண்டி ஓட்டினர் வண்டி ரேஸ் போட்டிக்கு போகிறான் என்று சொன்னால் வந்த உடனே ஸ்பாட்ல ஓட்டுறதல்ல, ஒரு மாதத்துக்கு முன்பாக தொடர்ந்து அவன் பயிற்சி மேற்கொள்வான். அந்த பயிற்சியினுடைய விளைவாகத்தான் அன்றைய நாளிலே அவனுடைய வேகத்தை அவன் கூட்ட முடியும், அவனுடைய போட்டியிலே வெல்ல முடியும், அவனுடைய சிகரத்தை எட்ட முடியும். அதே போன்றுதான் நம்முடைய மார்க்கத்துடைய எல்லா கடமைகளும் சரி, கொஞ்சம் பயிற்சி எடுங்க. அந்த பயிற்சி எடுத்து எடுத்து வந்தால்தான் நீங்கள் ரமதானை சரியாக அடைய முடியும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு வாழ்க்கையில ஃபர்தான தொழுகைக்கு முன்னாடி சுன்னத்தை தொழுவ சொன்னாங்க. பல நாள் ஜுமா தொழுகைக்கு வந்திருக்கிறோம், முன்னாடி சுன்னத் தொழுது உட்கார்ந்து இருக்கிறோம். இது ஏன் சுன்னத்து ஏன் கொஞ்சம் சிந்திக்கணும். அறிஞர்கள் மிக அற்புதமான கருத்தை சொல்வார்கள், ஃபர்து என்பது மிக கடமையாக்கப்பட்டது. அந்த கடமையான தொழுகையிலே லைப்புகள் இல்லாமல், உள ஓர்மைகள் இல்லாமல், ஏனோ தானோ என்ற மனோநிலை உங்களுக்கு வந்துவிடக் கூடாது என்பதற்காக வேண்டி கொஞ்சம் சுன்னத்திலையும் நஃபில்களையும் அந்த லைப்பற்ற நிலைகளை போக்கி லைப்பையும் இன்பத்தையும் ஒரு முக சிந்தனைகளை உண்டாக்கி நீங்கள் ஃபர்துக்கு முன்னேற வேண்டும். அந்த ஃபர்து அல்லாஹ்வுடைய அர்ஷுடைய கதவை தட்டும். அந்த ஃபர்துக்கு பின்னால் நாங்கள் கேட்கக்கூடிய பிரார்த்தனைகள் அல்லாஹ்வால் பதிலளிக்கப்படும் அளவுக்கு பலம் வாய்ந்த தொழுகையாக அமையும் என்பதற்காக வேண்டிதான் தொழுகைக்கு முன்பு முன் சுன்னத்துகள் மார்க்கத்திலே கொடுக்கப்பட்டுள்ளதாக அறிஞர்கள் சொல்வார்கள். அதே போன்றுதான் ரமதானுடைய மாதத்துக்கு முன்பதாக இந்த ஷஅபானுடைய மாதத்திலே எங்களுடைய வணக்க வழிபாடுகளை நாங்கள் எவ்வளவு மேன்மைப்படுத்துவோமோ அதிகப்படுத்துவோமோ, செய்து பழகுவோமோ, இன்ஷா அல்லாஹ் அல்லாஹுடைய அருளால் அல்லாஹுடைய கிருபையால் ரமதானுடைய மாதத்தை அடைவோம். அந்த ரமதானை செம்மைப்படுத்துவோம், ரமதானை அடைந்து கொள்வோம். எந்த ரமதானை அல்லாஹ் குர்ஆனில் எதிர்பார்க்கிறானோ, ரமதானின் மூலமாக அல்லாஹ்வுடைய தூதர் எங்களிடத்திலிருந்து என்ன லட்சியங்களை எதிர்பார்க்கிறார்களோ அந்த லட்சியங்களில் சற்றும் குறைவில்லாமல் பிசகு இல்லாமல் தூய்மையாக முழுமையாக அடைந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பையும் பாக்கியத்தையும் அல்லாஹ் தஆலா தந்து விடுவான். ஷஅபானில் நாங்கள் இபாதத்துகளை செய்து பழகினான். எனவே அறிஞர்கள் சொல்வார்கள், ரமதான் வருவதற்கு முன்பதாக உங்கள் வாழ்வில் செய்துவிட்ட பாவங்களை நினைத்து தௌபா செய்யுங்கள். வாழ்வில் செய்துவிட்ட பாவங்கள் தவறுகளை நினைத்து தௌபா செய்யுங்கள். அல்லாஹ் அக்பர். ஒவ்வொருவர்களும் என்னை நான் சொல்லுகிறேன் அருமையானவர்களே, இங்க கூடி இருக்கக்கூடிய உங்களுக்கு உள்ள பேச்சு என்னை பார்த்து நான் பேசுகிறேன். என்னுடைய எண்ணங்களில், என்னுடைய பேச்சுக்களில், என்னுடைய இஸ்லாமிய வாழ்வியலில் அந்த விழுமியங்களை எந்த அளவுக்கு எடுத்து நடந்திருக்கின்றேன், அதை நான் சற்று சுய பரிசோதனை செய்து நான் செய்துவிட்ட பாவத்திற்காக, என்னுடைய குற்றத்திற்காக அல்லாஹுக்கு முன்னால் நின்று நான் தௌபா செய்து பழகிவிட்டால் ரமதானின் என்னுடைய தௌபா உத்வேகமாக இருக்கும். ரமதானின் என்னுடைய தௌபா அர்த்தமுள்ள தௌபாவாக இருக்கும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக அழகாக சொல்லித் தருகிறார்கள், அடியான் பாவத்தோடு பிணைக்கப்பட்டுள்ளான். அருமையானவர்களை, தொழுகிறோம், அல்லாஹ் தந்த பாக்கியம், தொழுது முடித்துட்டு பள்ளிவாசல் விட்டு போகிறோம். மனிதன் எப்படியெல்லாம் பாவம் வருங்கிறது, யாரும் நான் உலகத்திலே புனித மகான் அப்படின்னு யாரும் தன்னைத்தானே ஒரு புனித மகான் என்று முத்திரை குத்தாதீங்க. ஒவ்வொருவரும் தன்னை குறை உள்ளவராக பாவம் உள்ளவராக நினைக்க வேண்டும் என்பதற்காண்டி சொல்கிறோம். தொழுகிறோம், அல்லாஹ் தந்த பாக்கியம், தொழுது முடிச்சிட்டு பள்ளிவாசல் விட்டு வெளியே போறோம். ஒரு ஆளை பார்த்தோம், தொழுகாம நிற்கிறார். அல்லாஹ் பாதுகாக்கணும். நம்ம ஊர்ல அப்படி யாரும் இருக்க மாட்டாங்க. ஒருத்தர் தொழுகை இல்லாத மனிதர் இருக்கிறார். அவரை பார்த்து தொழுகை இல்லாத மூதேவி அப்படின்னு என் மனதில் ஒரு எண்ணம் வந்து விட்டால் நான் தொழுத தொழுகை அல்லாட்ட ரிஜெக்ட் ஆகிறது. இது பெரிய பாவம். ஒரு முஸ்லிமை கேவலமாக எடை போடுவது மாபெரும் பாவம் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தருவார்கள். ஒரு வினாடிகளிலே அல்லாஹ்வுடைய பள்ளிவாசல்ல உட்கார்ந்தீங்க, மொபைலை அமர்த்திட்டீங்க, முசீபத் இன்டர்நெட் அமர்த்திட்டீங்க, வீட்டுக்கு போனீங்க, தொழுது முடிச்சிட்டு போன உடனே நெட் ஆன் பண்றீங்க. அங்க ஆன் பண்ண உடனே ஒரு பொம்பளை வந்து நிக்கிறா. ஒரு நிமிஷம் பார்க்கிறோம், எங்களுக்கு பாவம் ஏற்பட்டு விட்டது. அதை ரசித்து பார்க்கிறோம், அதை விட பெருமையான பாவம் ஏற்பட்டது. ஆபாசத்தை கண்டுகொண்டே இருக்கிறோம், பயங்கரமான பாவம். தொழுத தொழுகையினுடைய எல்லா நன்மைகளும் பறிபோகிவிடும். அருமையானவர்களே, இதுக்குத்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், தௌபாவை செய்யுங்கள், பாவத்தை விட்டு வெளியேறுங்கள், மீண்டும் உங்களை ஷைத்தான் பாவத்தில் ஈடுபடுத்துவான், சிக்க வைப்பான், மீண்டும் தௌபா செய்யுங்கள். தௌபாவுடைய யதார்த்தம் அதுதான். இல்லை என்றால் அல்லாஹ் எங்களை மன்னிச்சுட, அல்லாஹ் மன்னிச்சுட்டா போயிட்டே இருக்கலாமே அப்படிங்கிறதல்ல. அடியானை அல்லாஹ் தஆலா இப்படிதான் வைத்திருக்கிறான். நபிமார்களை போன்று நாம் பரிசுத்தமானவர்கள் அல்ல. நம்மளோடு ஷைத்தான் பிணைத்து படைக்கப்பட்டிருக்கிறான். ஷைத்தானுடைய சூழ்ச்சி பயங்கரமானது. அல்லாஹ் ஷைத்தானை பற்றி குர்ஆனிலே சொல்லும் போது இன்னஹு லக்கும் அதுவ்வும் முபீன், உங்களுக்கு பகிரங்கமான விரோதி யாரு தெரியுமா?
இந்தியாவுல இருக்கக்கூடிய நமக்கு பகிரங்க விரோதி யாரையும் நினைச்சுக்கிட்டே இருக்கிறோம். அவன் அல்ல அல்ல, அவன் தற்காலிக விரோதி தான். அவனை விரோதியாகத்தான் பார்க்கணும், அவனுக்கு எதிராக களம் காணணும். பயங்கரமான வேலைகள் செய்து கொண்டிருக்கிறானோ இன்றைக்கு நாட்டையே கைப்பற்றுவதற்காக வேண்டி இந்தியா என்கிற பெயரையே தூக்கிட்டு வேற ஒரு பெயரை இந்த இந்தியாவுக்கு சூட்ட களம் கண்டு விட்டார்கள். ஏறத்தாழ 90% மேலே போய்விட்டார்கள். அதெல்லாம் நடக்கட்டும். ஆனால் அல்லாஹ் சொன்ன விரோதி உங்களை பாவத்தில் ஈடுபடுத்தி உங்களை சொர்க்கத்தை விட்டு அப்புறப்படுத்தி நரகத்தின் பக்கம் இழுத்துச் செல்லக்கூடிய மாபாதக ஒரு கொடூரன் ஷைத்தான். அந்த ஷைத்தான் உங்களோடு பிணைக்கப்பட்டிருக்கிறான். ஷைத்தானிலிருந்து நீங்கள் அல்லாஹ்விடத்திலே பாதுகாவல் தேடுவதற்கு பெயர் தான் தௌபா. அதற்கு பேர் தான் தௌபா. ரமதானுக்கு முன்பதாகவே இந்த ஷஅபானுடைய மாதத்தில் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு தௌபாவை மேற்கொள்வோம். அல்லாஹ் அந்த பாக்கியத்தை எனக்கும் உங்களுக்கும் தரட்டுமாக. ரமதானுக்கு முன்பதாகவே நான் சொன்னது போல சுன்னத்தான உபரியான தொழுகைகளை சற்று லைத்து லைத்து தொழுது பழகுங்கள். அருமையானவர்களே, நான் சொன்ன ஃபர்த தொழுறோம், முடிச்சிட்டீங்க, அல்ஹம்துலில்லாஹ். சீக்கிரமாக இரவுல படுங்க. இரவுல படுத்துட்டு சீக்கிரம் எழுந்து தஹஜ்ஜத்து தொழுது பழகுங்கள். இப்ப தஹஜ்ஜத்து தொழுது பழகினால்தான் எங்களுக்கு ரமதானில் தராவிகில் இன்பம் கிடைக்கும், தராவிகில லைப்பு கிடைக்கும், தராவிகளுடைய யதார்த்தத்தை உணர்வோம். இல்ல ஹசரத் அவங்க தக்பீர் கட்டி ஹாஃபிஸ் ஓதிக்கிட்டே இருப்பாரு, நான் நின்றுகிட்டே இருப்பேன், ஒரு சடங்காக சம்பிரதாயமாக அர்த்தமற்ற வணக்கமாக போய்விடும். அல்லாஹ் என்னையும் உங்களை பாதுகாக்கட்டுமாக. ஒரு அர்த்தமுள்ள வணக்கம் நம்முடைய மார்க்கம் இஸ்லாம் எதையும் அர்த்தம் இல்லாமல் சொல்லவில்லை. எச்சு துப்ப சொன்ன மார்க்கம் அதற்கும் ஒரு ஒழுக்கத்தையும் சொல்லி ஒழுக்க விழும்பியத்தையும் சொல்லி அது அர்த்தமுள்ள மார்க்கமாக அல்லாஹ் நமக்கு தந்திருக்கக்கூடிய மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம். அருமையானவர்களே, இப்படிப்பட்ட வணக்க வழிபாடுகளை நாங்கள் செய்வதற்கு ஒரு உத்வேகமும் ஒரு துடிப்பும் ஒரு ஆர்வமும் ஒரு புத்துணர்வும் ஒரு மிக சிந்தனைகளும் உண்டாக்கிக் கொள்வதற்காக வேண்டி இந்த ஷஅபானுடைய மாதத்திலே நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? அதிகமாக தொழுது பழகுங்கள், சதக்காக்களை கொடுத்து பழகுங்க. அப்பதான் ரமதான்ல நாங்க சதக்கா ஒழுங்கா கொடுப்போம். ரமதான் வருவதற்கு முன்பதாகவே அருமையானவர்கிட்ட சொல்லிவிடேன், ஜக்காத்தை சரியாக துல்லியமாக கணக்கு போடுங்க, துல்லியமாக கணக்கு போடுங்க, கொஞ்சம் கூடவே கொடுங்க. கொஞ்சம் உங்களுடைய துல்லியமான கணக்குல இவ்வளவு ஜக்காத் உங்களுடைய ஆடிட்டர் கொடுக்கிறார், ஆடிட்டர்ட்ட எல்லாத்தையும் தெளிவா சொல்லுங்க. உங்களுடைய வருமானம் என்ன, உங்களுடைய சரக்கு என்ன, உங்களுடைய கடன் என்ன, உங்களுக்கு யாரு தர வேண்டியிருக்குது, எப்போது தருவாங்க, எல்லா விதத்தையும் தெளிவா உங்களுடைய ஆடிட்டர்ட்ட ஒப்படைச்சு அவர்கிட்ட மார்க்கம் சொல்லக்கூடிய ஜக்காத்தை கேளுங்க. கேட்டு அவர் உங்களுக்கு சொல்றாரு, இந்த வருஷம் உங்களுக்கு 50,000 ரூபாய் ஜக்காத்து கடமை, அதை விட 5,000 ரூபாய் அதிகமா போடுங்க. அதுதான் பேணுதல். ரமதானுக்கு முன்பே இதுக்கு தயாராகி விட வேண்டும். ஜக்காத்தை சரியாக கொடுக்க வேண்டும். அருமையானவர்கள், யார் தேவையானவர்கள், யார் மிக அருகதையானவர்கள், அதை பார்த்து ஜக்காத்து கொடுக்கணும். ஏதோ ஊரு வழக்கம், நாடு வழக்கம், குடும்ப வழக்கம், உமா கேட்கிறாங்க, பெரியம்மா கேட்கிறாங்க அப்படிங்கிறதுக்காண்டி வசதி உள்ளவர்களுக்கெல்லாம் ஜக்காத்தை கொடுத்து விடக்கூடிய ஒரு அவல நிலை ஏற்பட்டு இருக்கிறது. வீணான ஆடம்பர கல்யாணத்துக்கு விளையாண்டு விட்டு ஜக்காத்தை கேட்கக்கூடிய ஒரு கொடூர நிலை.
அம்மா கேட்கிறாங்க, பெரியம்மா கேட்கிறாங்க, கொடுக்கணுமே. ஜக்காத்தாக ஆகாது. ஜக்காத்தை மார்க்கம் அர்த்தத்தோடு சொல்லிக்கிறது. சமுதாயத்தின் வறுமை ஒழிப்பை ஒழித்து கட்டுவதற்காக மார்க்கம் தந்திருக்கக்கூடிய மிக அற்புதமான பிளாட்பாரம் தான் ஜக்காத். அந்த ஜக்காத்தை சரியாக கொடுப்பதற்கு இந்த ஷஅபானுடைய மாதத்திலே நீங்கள் அதிகமாக சதக்காவை, தர்மங்களை கொடுத்து பழகுங்கள். அருமையானவர்களே, எல்லா வணக்கத்தையும் நிதானமா செஞ்சு பழகணும். இன்னைக்கு நிதானத்தை இழந்ததுனாலதான் ஒரு கொடூரமான சூழல்கள், ஆங்காங்கே விபத்துகள் ஏற்படுகிறது. நம்முடைய மார்க் எல்லாத்தையும் நிதானமா சொன்னது. அல்லாஹ் என்ன சொல்லிக்கிறான் பாருங்க, ஹலக்கல்லாஹு ஸமாவாத்தி வல் அர்த ஃபீ சித்தத்தி ஐயாமின் தும்மஸ்தவா அலல் அர்ஷ். இது குர்ஆனுடைய ஒரு வசனம். இந்த குர்ஆன் அல்லாஹ் தஆலா என்ன சொல்றான்? வானத்தையும் பூமியையும் அல்லாஹ் 6 நாளில் படைத்தான். ஃபீ சித்தத்தி ஐயாமின், 6 நாளையில் வானத்தையும் பூமியும் அல்லாஹ் படைச்சிட்டு தும்ம இஸ்தவா அலல் அர்ஷ், பிறகு அவனுடைய சிம்மாசனத்தில் போய் அல்லாஹ் உட்கார்ந்தான் அப்படிங்கிற திருமறை வசனம் வழக்கம். இதுல அறிஞர்கள் சொல்வார்கள், வானத்தையும் பூமியை படைக்கிறதுக்கு அல்லாஹ் தஆலாக்கு 6 நாள் தேவையா? வானத்தையும் பூமியையும் படைப்பதற்கு அல்லாஹ்வுக்கு 6 நாள் தேவையா? இவன் அல்லாஹ்வா இருக்க முடியுமா? அல்லாஹ் எப்படிப்பட்டவன்? நாங்க சூரா யாசீனில் ஓதுவோம், இதா அராதல்லாஹு ஷைஅன் அன் யகூல லஹு குன் ஃபயகூன். அல்லாஹ் எப்படிப்பட்டவன் என்று சொன்னால், ஒரு விடயத்தை செய்ய நாடிவிட்டான் என்று சொன்னால் குன் ஆகு என்று சொல்வான், ஆகிவிடும். உலகமே நீ உண்டாகிவிடு, வானம் பூமியே நீ உண்டாகிவிடு என்று அல்லாஹ் ஒரு குரல் கொடுத்தால் போதும், இந்த வானம் வியாபித்து நிற்கும், இந்த பூனம் வியாபித்து இருக்கும். அப்படிப்பட்டவன் தான் கடவுள், அப்படிப்பட்டவன் தான் அல்லாஹ், அந்த ஆற்றலை பெற்றவன் தான் அல்லாஹ். அப்படி இருக்க அல்லாஹ் குர்ஆன்ல என்ன சொல்கிறான்? வானத்தையும் பூமியை படைப்பதற்கு அல்லாஹ் 6 நாளை எடுத்துக்கொண்டான், பிறகு அவனுடைய சிம்மாசனத்தில் அமர்ந்தான். குர்ஆனுடைய வசனம். இதற்கு விளக்கத்தை எழுதக்கூடிய அறிஞர்கள் எழுதுவார்கள், அல்லாஹ் ஏன் 6 நாளை எடுத்துக்கிட்டான்? அல்லாஹ் 6 நாளை எடுத்தது இந்த சமுதாயத்திற்கு நிதானத்தை கற்றுக் கொடுப்பதற்காக. எதையும் தாட்டு புட்டுன்னு செஞ்சிடாதே, எதையும் ஒரே நேரத்தில் செய்து முடிக்க வேண்டும் என்று நீ கற்பனையில் இறங்கி விடாதே. கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு காரியத்தை செய்தால்தான் இந்த உலக நிர்வாகம் சீராக இயங்கும் என்பதை எனக்கும் உங்களுக்கும் கற்றுக் கொடுப்பதற்காக வேண்டி அல்லாஹ் எடுத்துக்கொண்ட ஒரு நியதிதான் இந்த உலகத்தை அல்லாஹ் 6 நாளில் படைத்தான். அதை தான் அறிஞர்கள் எழுதுவார்கள், அல் இனாத் அன் அனாத், நிதானம். அல்லாஹ் நிதானத்தை கற்றுக் கொடுக்கிறான். பாருங்க, குழந்தை உருவாகுது, எத்தனை மாசத்துல உருவாகுது? ஒரு குழந்தை வயிற்றில் உருவாகி பெற்றெடுக்க 9 மாதங்கள் ஏறத்தால. அல்லாஹ் நாடினால் ஒரு நிமிஷத்துல குழந்தை உருவாக்கி பத்த வைக்க முடியுமா? முடியாதா? முடியும். ஆனால் அல்லாஹ் அந்த விஷயத்தை கையாளவில்லை. அல்லாஹ் எதை கையாண்டிருக்கிறான்? நிதானத்தை கையாண்டு. ஒரு பெண் தாய்மையை உணர வேண்டும். ஒரு பெண்ணுக்கு கிடைத்துவிட்ட ஒரு பிள்ளையினுடைய செல்வம் எவ்வளவு மகத்தான செல்வம் என்பதை அவள் உணர வேண்டும் என்பதற்காக வேண்டிய அல்லாஹ் 9 மாதத்தை கொடுத்திருக்கிறான் நிதானத்தை கற்றுக் கொடுப்பதற்காக.
நிதானத்தை இழந்துட்டோம், வாழ்க்கையில் பெரிய அவதிக்குள்ளாகுவோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அரஃபாத்துடைய மைதானத்திலே ஹஜ்ஜிலே அல்லாஹ்வுடைய பிரார்த்தனைகளை முடித்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த தருணத்திலே பின்னாடி ஓ ஓன்று சப்தம் கேட்குது. குதிரை ஓட்டுநர்கள் குதிரைகளை ஓட்டுவதற்காக செய்யக்கூடிய அந்த செயல்முறைகளை பயங்கரமான சத்தம் போட்டு குதிரைகள் மிரள ஆரம்பிக்கிறது. பெருமானாருக்கு பின்னால் இருக்கக்கூடிய ஒட்டகங்கள் மிரள ஆரம்பிக்கிறது. பெருமானார் திரும்பி பார்த்தார்கள். என் அருமை சகோதரர்களே, அவசரப்படுவதில் அல்லாஹ்வுடைய நலவு கிடையாது. நீங்கள் அவசரப்படுவதில் அல்லாஹ்வுடைய நலவும் அல்லாஹ்வுடைய உதவியும் கிடையாது. குதிரையை ஓட்டுவதிலையும் ஒட்டகத்தை ஓட்டுவதிலும் நிதானத்தை கையாளுங்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபி தோழர்களுக்கு அரஃபாத்துடைய துஆவை முடித்த உடனேயே நிதானத்தோடு பயணத்தை துவங்குங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கொடுத்தாங்க. பள்ளிவாசல்ல தொழுது கொண்டிருக்கும் பொழுது ஓ ஒன்று பின்னாடி சப்தம் அப்படித்தானே நடக்கும். இந்த பள்ளிவாசல் நான் அடிக்கடி சொல்வது கொண்டு, இந்த ரமதானுடைய மாதத்திலே இந்த லைலத்துல் கத்ருடைய இரவுல எல்லாம் இங்க தொழுகை நடந்துட்டு அங்க ஓ ஓண்டு கூட்டம் நடந்துட்டு இருக்கும். இதை பெருமானார் விரும்பவில்லை. இதே போன்று தொழுது கொண்டிருக்கும் பொழுது படபடபடன்னு ஏதோ சத்தம் வருகிறது. பெருமானார் தொழுகை முடிச்சுட்டு உடனே எந்திரிச்சாங்க. என் அருமை தோழர்களே, என்ன நடந்தது? பயங்கரமான சத்தமா இருந்தது. சஹாபாக்கள் சொன்னாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, உங்களை தொழுகையில வந்து பிடிக்கிறதுக்காண்டி ஓடி வந்தோம். ஒரு ரக்காத்து போயிருது. இமாம் வந்து ருக்குல இருக்கிறதுக்குள்ள அவரை போய் பிடிக்கணும். அதுக்கு மேல போயிட்டா ஒரு ரக்காத்து போயிரும். உங்களை ருக்குல பிடிப்பதற்காக வேண்டி நீங்க சலாம் சொல்வதற்கு முன்பதாக நாங்க உங்களை அத்தஹியாத்துல உட்கார்ந்து பிடிச்சிரும் என்பதற்காக ஓடி வந்தோம். நாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இப்படி ஓடி வருவதில் நிதானம் இழந்து வருவதில் அல்லாஹ் நலவை வைக்கவில்லை. அல்லாஹ் நிதானத்தோடு வருவதில் உங்களுக்கு நலவை வைத்திருக்கிறான், நிதானத்தோடு வாருங்கள் என்று சொன்னாங்க. அருமையானவர்களே, இந்த நிதான இழப்பின் மூலமாகத்தான் இன்றைக்கு இவ்வளவு பெரிய விபத்துகள் ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறது. நம்முடைய இளைஞர்கள் தாம் கையில டூ வீலர் கிடைச்சிட்டா போதும், இவன் உலகத்திலே பெரிய ஓட்டுநரா நினைச்சுக்கிறான். ஏறி உட்கார்ந்துக்கிற ஒரு 1 லட்ச ரூபா டூ வீலர்ல என்னமோ 80 லட்ச ரூபா வண்டியில ஏறி உட்கார்ந்த மாதிரி பெருமையும் மமதை அவன் கையில வந்துட்டு அவ்வளவு முறுக்கு முறுக்கிறான் வண்டியை. எவ்வளவு பெரிய விபத்துகளை உண்டாக்குகின்றான், சமுதாயத்துக்கு எவ்வளவு பெரிய கேடுகள். அந்த குடும்பம் அவனை நம்பி வாழ்ந்து கொண்டிருக்கிறது, நிற்கதாகி கொண்டிருக்கிறது, அடுத்தவனோட உயிரோடு விளையாடி கொண்டிருக்கிறான். அருமையானவர்களே, வாகனம் ஓட்டுதல் மிக நிதானம் தேவை. அதுக்கு அடுத்து சொல்லுவேன், வாகனம் ஓட்டுவது நிதானம் ஓட்டு உங்களுக்கு தேவை. வாகனத்தை வாங்கி கொடுக்கக்கூடிய வாப்பாவுக்கும் அம்மாவுக்கும் அண்ணனுக்கும் அதனுடைய பொறுப்பு தேவை. யாருக்கு என்ன வண்டி வாங்கி கொடுக்கணும் அந்த வண்டியை வாங்கி கொடுக்க. வாகனத்தில் ஓட்டுவதை நிதானம், எல்லோருக்கும் நிதானம் தேவை. பெண்களை பின்னாடி உட்கார வச்சு ஓட்டி கொண்டு போகிறோம். பெண்களுடைய அந்த புர்கா, பெண்களுடைய அந்த துப்பட்டி வாகனத்தில் உரசி அங்கு பெரும் விபத்து ஏற்படுகிறது. இதையெல்லாம் மார்க்கம் கணிக்க சொல்லுகிறது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுகிறான், வலா துல்கு பிஐதீக்கும் இலா தஹ்லுகா, உங்களை நீங்களே அநியாயத்தில் போட்டுக் கொள்ளாதீர்கள், உங்களை நீங்களே நாசத்தில் போட்டுக்கிறாதப்பா. வண்டி நிதானம் ஓட்டுறது வணக்கம். பள்ளிவாசல் உட்கார்ந்து இருக்கக்கூடிய எப்படி வணக்கமோ, டூ வீலரை ஃபோர் வீலரை நிதானத்தோடு சாலை விதி சட்ட வரம்புகளை பேணி நடப்பது வணக்கம். இன்றைக்கு ஹைகோர்ட் கொடுத்த உச்ச நீதிமன்றம் கொடுத்திருக்கக்கூடிய தீர்ப்பு என்ன தெரியுமா? டூ வீலர் மூலமாக ஃபோர் வீலர் மூலமாக ஏற்படக்கூடிய விபத்துகளில் பல காரணங்களில் முதலாவது காரணம் அளவுக்கு மீறி சுமை ஏற்றி செல்கிறாங்க, அளவுக்கு மீறி சுமை ஏற்றி செல்றாங்க, அதனால விபத்து ஏற்படுகிறது. ட்ரக் வண்டிகளில் சுமைகளுக்கு அதிகமாக ஏற்றி போறாங்க. வாகனத்தில் ஓட்டக்கூடியவர்கள் வாகனத்தை ஓட்டக்கூடிய நேரத்தில் மது அருந்துவிட்டு செல்கிறார்கள். சாலை விதிகளை மதிக்காமல் அங்கு இருக்கக்கூடிய பச்சை விளக்கு சிவப்பு விளக்குகளை கவனிக்காமல் அவ்வாகனத்தை ஓட்டுகிறார்கள். இதனாலெல்லாம் விபத்து ஏற்படுவதாக உச்ச நீதிமன்றம் சொல்லிக்கிறது. நம்முடைய இந்தியாவுடைய சர்வதேச அளவுடைய புள்ளி விவரம் என்ன தெரியுமா? காச நோயினால் சாகக்கூடியவர்கள், காச நோயினால் சாகக்கூடியவர்கள் 1.4 மில்லியன் மக்கள் உலக அளவிலே 1.4 மில்லியன் அளவு காச நோயினால் செத்து மடிகிறார்கள். அதற்கடுத்து 1.2 மில்லியன் அளவுக்கு சாலை விபத்தில் மனிதர்கள் மரணிக்கிறார்கள். 1.2 மில்லியன் அளவுக்கு உலக அளவிலே விபத்துகளால், சாலை விபத்துகளால் மரணிக்கக்கூடிய முதல் லிஸ்ட்ல இந்தியா இருக்கு. மக்கள் தொகையால் சைனாவும் அதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய அளவுக்கு மக்கள் தொகையில் இந்தியாவும் இருக்கக்கூடிய நேரத்திலே சாலை விபத்துகளில் மரணிக்கக்கூடியவருடைய எண்ணிக்கையில் முதலிடத்தை இந்தியா பெற்றிருக்கிறது. அருமையானவர்களே, நாம் எல்லாம் மிகப்பெரிய பொறுப்பு உள்ளவர்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஹதீஸ் இருக்கு, குல்லுக்கும் ராயின் வ குல்லுக்கும் மஸ்ஊலுன் அன் ரஅயத்திஹி. நீங்கள் ஒவ்வொருவர்களும் பொறுப்புதாரிகள், உங்கள் பொறுப்பு சம்பந்தமாக கேள்வி கேட்கப்படுவீர்கள். சாலைகள் சரியாக போடுறது இல்லை, அரசியல்வாதிகள் கவனத்தில் வரணும், தெருவுடைய மெம்பர்கள் கவனத்தில் இருக்கணும். உங்கள் மீது பொறுப்பு. சாலைகள் சரியாக போடப்படாததினால் ஏற்படக்கூடிய விபத்துகள் அதிகம். அரசு ஒதுக்கக்கூடிய மானியத்தை அரசு கொடுக்கக்கூடிய பணத்துல 30% பாக்கெட்டை ஊழல் பண்ணிட்டு 70% போடக்கூடிய தரம் இழந்த சாலைகளினால் பெரிய விபத்து ஏற்படுகிறது. இதற்கு முஸ்லிம் சமுதாயம் உடந்தையாக இருக்கக்கூடாது. எந்த கவுன்சிலரோ எந்த மெம்பரோ உடந்தையாக இருந்தீங்கள் என்றால் நீ பள்ளிவாசல் முன்சப்புல தொழுதாலும் நாளைக்கு நரகத்துல போய் கிடப்பாய். ஒரு சமுதாயத்திலே ஊழல் செய்து ஒரு சமுதாய மக்களுடைய உயிருக்கு நீ போகுவதற்கு காரணமாக இருந்த நீ முன்சஃப்ல தொழுதாலும் சரி, நீ எவ்வளவு குர்ஆன் ஓதினாலும் சரி, நீ வருஷ வருஷம் ஹஜ்ஜுக்கு போனாலும் சரி, மதரசா நடத்தி கொண்டிருந்தாலும் சரி, மாபெரும் சமுதாய இயக்கத்தினுடைய முன்னணி வீரராக இருந்தாலும் சரி, இப்படிப்பட்ட கொடூர ஊழலை செய்துவிட்டு மக்களுடைய உயிருக்கும் மக்களுடைய மானத்துக்கும் பங்கம் விளைவிக்கக்கூடிய இந்த செயலை செய்து விட்டான் என்று சொன்னால் எழுதி வச்சுக்கொள்ளுங்க, அவன் தங்கக்கூடிய இடம் நரகம். அல்லாஹ்வுடைய குர்ஆன் சொல்லக்கூடிய வாசம். என்ன அன்பார்ந்த பெரியோர்களே, சகோதரர்களே, வாகனம் ஓட்டுவதில் நமக்கு மிகப்பெரிய கவனம் தேவை. இந்திய அரசாங்கம் செய்திருக்கக்கூடிய சட்டமும் சரி, நம்முடைய தமிழக அரசு சொல்லியிருக்கக்கூடிய சாலை விதிமுறைகளும் சரி, மிக தெளிவாக இருக்கிறது. இதை பேணி வாகனம், நம்ம ஊர்ல ஓட்டக்கூடிய வாகனம் சரி, பெண்களை கூட்டிட்டு போறோம், பிள்ளைகளை கூட்டிட்டு போறோம், பிள்ளைகளை நீங்க வந்து வண்டியில அனுப்பிச்சு விட்டுறீங்க, ஆட்டோல அனுப்பிச்சு விட்டுறீங்க, போர் வீலர் அனுப்பிச்சு விட்டுறீங்க, ஏனோ தானே இருக்காதீங்க. ஓட்டுநருக்கு கூப்பிட்டு மார்க்கத்தில் உபதேசித்து சொல்லுங்க. அவன் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் சொல்லி ஓட்டணும், அல்லாஹ்வுடைய தியானத்தோடு ஓட்டணும், அல்லாஹ்வுடைய நினைவோடு ஓட்டணும், ஓட்டும் போது ஓதக்கூடிய துவாவோடு ஓட்டணும். அதையும் அவனுக்கு சொல்லிக் கொடுங்கள். இது நம்முடைய பொறுப்பு. அருமையானவர்களே, பெரியோர்களே, சகோதரர்களே, உயிர்கள் பலி போகக்கூடிய இந்த கொடூரனிலிருந்து பாதுகாப்பை பெறுவதற்காக முயலக்கூடிய அனைத்தும் வணக்கமே. இதில் கவனம் செலுத்தும். அடுத்து நான் சொல்லி முடித்துக் கொள்வேன். நம்முடைய நாடு போய் கொண்டிருக்கக்கூடிய சூழல் உங்களுக்கெல்லாம் தெரியும்.
பள்ளிவாசலை இழந்தோம். மேனவாபி பள்ளிவாசல் அதுக்குள்ளே கொண்டு வந்து சிலை வணக்கத்துக்கு அனுமதி அளிச்சுட்டான். உத்தரகாண்ட்ல கொண்டு போய் பள்ளிவாசலை மதரசாவையும் ஒரே இரவுல தேடிச்சு விட்டுட்டான். இஷா தொழுத மக்கள் ஃபஜ்ருக்கு வர்றாங்க, பள்ளிவாசலை காணும், மதரசாவை காணும். இந்த கொடூர சூழல் தாண்டி தாண்டி நம்ம ஊருக்கு வராது என்பது யாரும் நிம்மதியாக இருக்காது. இப்படிப்பட்ட சூழலை செஞ்சுக்கிட்டு இருக்குது நம்முடைய அரசாங்கம். அப்படிப்பட்ட அரசுக்கு கீழே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு ஆளா கைது செஞ்சுக்கிட்டு என்னையே ஒரு ஆளா கைது செய்தான். கடைசியாக இப்போ மார்க்க அறிஞர்கள் ஆலிம்களை 4 பேரை அள்ளிட்டு போயிட்டான் கோயம்புத்தூரிலே. 4 மார்க்க அறிஞர்கள், குர்ஆனுக்கான தப்சீர் செய்து கொண்டிருக்கக்கூடியவர், உலக அளவிலே குர்ஆனை கற்றுக் கொடுத்து கொடுக்கக்கூடிய ஒரு மார்க்க அறிஞர், 4 பேரை NIA என்பவர்கள் அள்ளி கொண்டு போயிட்டான். இன்னும் என்னென்ன கொடூரங்கள் நடக்கும் என்பது தெரியாது. நான் ஏற்கனவே சொல்லிவிட்டேன், நம்முடைய நாட்டுடைய பெயரை மாற்றிவிட்டு இந்து ராஷ்டிரா என்பதர் என்ற கொள்கையோடு நகர்ந்து செல்பவர்கள் 92% நகர்ந்து சென்று விட்டார்கள். இப்பொழுது முஸ்லிம்களாக செய்ய வேண்டிய நம்முடைய பொறுப்பு என்ன? ஒன்று, இவர்களை சட்ட ரீதியாக களம் காண வேண்டும். சட்ட ரீதியாக களம் காண வேண்டும். அதற்காண்டி பல்வேறு இஸ்லாமிய இயக்கங்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த இஸ்லாமிய இலக்கிய சகோதரர்களுக்கு நான் ஆயிரக்கணக்கான வாழ்த்துக்களை மனமாறச் சொல்லிக் கொள்வேன். இதை செய்ய வேண்டும், ஒற்றுமையோடு செய்ய வேண்டும் என்பது எனது கோரிக்கை. எல்லோரும் ஒன்றிணைந்து செய்வோம், ஒன்றிணைந்து களம் காண்போம். நம்மளை கண்டால் அவன் கதி கலங்குவான். இது முதல் விஷயம். இரண்டாவது விஷயம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸை சொல்லி முடித்துக் கொள்வேன். அஅமாலுக்கும் உம்மாலுக்கும், உங்களுடைய அமல்கள் தான் உங்களுடைய ஆட்சியாளர்கள். அமல் எப்படி இருக்குதோ அப்படிப்பட்ட ஆட்சியாளர் தான் உனக்கு வருவான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி முடித்த வாசகத்தை சொல்லி முடித்துக் கொள்வேன். நம்முடைய அமல்களை சீராக்குவோம். சட்ட ரீதியான நடவடிக்கைகளையும் நம்முடைய ஐக்கியத்தையும் ஒற்றுமைகளை மேற்கொண்டு இந்த கொடூர செயல்பாட்டு உள்ளவர்களை எதிர்த்து களம் காண வேண்டும். அத்துடன் நம்முடைய அமல்களை சீராக்கி தௌபா செய்து உண்மை முஸ்லிம்களாக உண்மை முஃமின்களாக வாழ்வதுதான் இந்த கொடூரர்களை வீழ்த்துவதற்குரிய மகத்தான ஆயுதம் என்பதை நினைவில் கொண்டு அப்படிப்பட்ட ஆயுதமாகிய நல் அமல்களை செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தந்தருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.